வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்து நிறைய மக்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கிரிவல டயத்தில் மட்டும் சில சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. அந்த வகையில் பெங்களூரில் இருந்து எப்படி திருவண்ணாமலை செல்வது அப்படின்னு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ட்ரெயின் நம்பர் பதினொன்று டபுள் ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கள், செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில். எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து கிளம்பல, எஸ்எம்விடி பெங்களூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில், மும்பை தாதரில் இருந்து வரக்கூடிய ரயில், பாண்டிச்சேரி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக வாரம் மூன்று நாட்கள் திருவண்ணாமலைக்கு பெங்களூர்லேருந்து வர முடியும். நைட்டு ஒம்பது ஐம்பது மணிக்கு அந்த மூன்று நாட்களுமே அங்கிருந்து கிளம்பக்கூடிய ரயில் மறுநாள் காலையில் நாலு பதினெட்டு மணிக்கு திருவண்ணாமலையை சென்றடைகிறது. ஜோலார்பேட்டை, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட் வழியாகத்தான் இந்த ரயிலும் இயங்குகிறது. ஆனால் இந்த ட்ரெயினில் மும்பையிலிருந்து வரும்போதே கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் இந்த ட்ரெயினை பிடிக்கிறது அப்படிங்கிறது வாரம் மூன்று முறை. இது இல்லாமல் தினமுமே திருவண்ணாமலைக்கு செல்வதற்கான ஒரு இணைப்பு ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. அதை பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தினமுமே திருவண்ணாமலைக்கு பெங்களூர்லேருந்து வந்துட முடியும். தினமும் அசோகபுரம், இப்போ மைசூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அசோகபுரத்திலிருந்து கிளம்பக்கூடிய காவேரி எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயில் பெங்களூருக்கு வந்து சேர்ந்து சேர்ந்து அங்கிருந்து புறப்படக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா நைட்டு பதினொன்று ஐம்பது மணிக்கு. தினமுமே இந்த ட்ரெயினை பிடிச்சிங்க அப்படின்னா அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் காட்பாடி ரயில் நிலையத்தை வந்தடையும். அப்படி வந்தடையக்கூடிய காவேரி எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து ஒரு மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணால் போதும். சரியாக அஞ்சு பத்து மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்கிறது, மெமு ட்ரெயின். இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா ஏழு பத்து மணிக்கெல்லாம் திருவண்ணாமலையை வந்தடைந்து விட முடியும். பெங்களூர்லேருந்து நைட்டு பன்னெண்டு மணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பதினொன்று ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினை பயன்படுத்தி இணைப்பு ரயிலாக இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை ரயில் பிடிச்சோம் அப்படின்னா அது விழுப்புரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். அது மெமோ ரயில் அப்படிங்கிறதுனால எல்லாமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள், அதில் லேடிஸ்க்கும் ஒரு பெட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக சுலபமான முறையில் காவேரி எக்ஸ்பிரஸை பிடிச்சு அங்கே இருந்து இந்த இணைப்பு ரயிலை பயன்படுத்தி தினமுமே திருவண்ணாமலைக்கு வந்துட முடியும். என்ன நண்பர்களே, பெங்களூர்லேருந்து தினமுமே திருவண்ணாமலைக்கு ஒரு ரயில் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.